Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ காலையில் ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற அந்த ஆறு பேரும் வந்துட்டு அவங்களோட ஒப்பீனியன்ஸ் ஒருத்தரை பற்றி ஷேர் பண்ணுற மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க போல இருக்குது. ஸோ நம்மளோட முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஜாக்லின்னு சொல்கிறாரு, நான் எப்போதுமே அவங்க மேலே ஒரு சந்தேக பார்வையில் இருக்கேன் அப்படின்னு. குமரா, நீங்கள் சந்தேக பார்வை இல்லை, அவங்க தான் அக்யூஸ்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜாக்லின் வந்ததுலேருந்தே அவங்க கேமை அவங்க அப்படியே மாற்றிக்கிட்டாங்க. லைக் லிட்ரலாக முன்னாடி வரும்போது, இனிஷியல் டேஸில் வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு இந்த பெட்டுக்காக சண்டை போடணும், நான் என் உரிமைக்காக சண்டை போடுவேன், நான் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு காமிக்கணுன்றதுக்காக ஏதோ ஸ்டண்ட் அடிச்சு பார்த்தாங்க. பட் ரெண்டு வாரம் மரண அடி வாங்கினதுக்கப்புறம் ஐயோ இந்த ட்ராக் எடுத்தோம் அப்படின்னா நெகட்டிவிட்டியாக போயிரும் போல இருக்கு அப்படின்னு ஒரு டிபெண்ட் கேம் ஆட ஆரம்பிச்சாங்க. அதாவது சௌந்தர்யாவுக்கு ஒரு பிரச்சனையா நான் அவ கூட போய் நிற்பேன், ஐயோ முத்துக்கு ஒரு பிரச்சனையா முத்து குமரா நான் இருக்கேன்டா நான் கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி யாரை யூஸ் பண்ணி நம்ம கேம் ஆடினா கரெக்டாக இருக்கும். தீபக்கு இந்த வாரம் கைத்தட்டல் வந்திருக்கா, சேதுனா அவரை பற்றி சூப்பராக சொல்கிறாரா, அப்போ அந்த பக்கம் சாய் அப்படின்னு அவங்களோட கேம் அப்படியே மாறிக்கிட்டு இருக்குது. ஒருத்தரை யூஸ் பண்ணி தான் அவங்க கேம் ஆடி இருக்காங்க. ஸோ வந்த சேலஞ்சிங் ஐட்டம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, குமரன் கிட்ட உங்களோட ஓட் பேங்கை பிரிக்கிறாங்க அப்படின்னாங்களே. ஸோ மக்களுக்கு அவர் சொல்றாரு, நான் என்னைக்குமே ஜாக்லினை நம்பலை, சந்தேக பார்வையில தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சார் நாங்களும் சொல்றோம், நீங்க சந்தேக பார்வை வேணாம், அவங்கள அக்யூஸ்டாவே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அடுத்ததான் நம்ம ரயான் யாரை சொன்னாருன்னா பவித்ராவை சொன்னாரு. பவித்ரா கூட கருத்து முரண்பாடு இருக்கு அப்படின்னாரு. இந்த பையனை என்னைக்குமே நான் பொண்ணுங்க கூட கருத்து முரண்பாடு வச்சு பார்த்ததே இல்லை. நான் ரயானை பார்த்தேன் அப்படின்னா அது ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா, அன்ஷிதா இப்படி எல்லாருக்கிட்டையுமே வந்து ஜாலியாக ஃபன்னாக வைப் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் கூட தான். கேர்ள்ஸ் கூட இருக்கும்போது தான் பயங்கரமாக வைப் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணி கலாய்ச்சி பாட்டு பாடி என்ஜாய் பண்ணுவார். பசங்க கூட முரண்பாடு வந்திருக்கு. அண்ட் போன வாரம் சாச்சனா கிட்ட முரண்பாடு, அவ்வளோதான். ஆனால் எந்த இடத்துல ஜாலியாக வைப் பண்ணுவார்னா கேர்ள்ஸ் கூட மட்டும்தான். பாய்ஸ் கூட இருக்கும்போது தான் கொஞ்சம் அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரியும் தான் ஒரு இன்டெலெக்சுவல் பர்சன் காமிச்சிக்க ட்ரை பண்ணுறது பசங்க கூட. பவித்ரா கூட முரண்பாடு அப்படின்றாரு. ஏதாவது கிச்சனில் சண்டை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், காய்கறி வெட்டுறதுக்கு ஏதாவது சண்டை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததான் நம்மளோட ஜாக்லின் வராங்க. அவங்க விஷாலோட கேம் அவனோட இப்படிதான் விளையாடுறான் அப்படின்னு இப்போதான் புரிஞ்சிருக்கு, அவன் ஒரு கேம் ஆடுறான் அப்படின்னாங்க. எஸ், அதில் ஜாக்லின் பயங்கரமான ஒரு வஞ்ச புகழ்ச்சி எனக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதல்ல வந்த புதுசில் நீ என்ன கேம் ஆடுற, மற்றவங்களை நிறுத்தி விளையாட வச்சுக்கிட்டு இருக்க, மற்றவங்களை நிறுத்தி பேச வச்சுட்டு இருக்க, நீ கேமே ஆடலை கேமே ஆடலேன்னு சொல்லிட்டு இருந்த ஜாக்லின் கடைசி வாரத்தில் தாண்டா உன் கேமே ஒரு லவ் ட்ராக் அப்படின்றது புரிஞ்சது. ஏன்னா பொண்ணுங்களை யூஸ் பண்ணி அவங்க கிட்ட ஒரு அன்பை காமிக்கிற மாதிரி காமிச்சு உன்னை ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள கோமாளியாக்கி நீ ஹீரோவா தெரியணுன்றதுக்காக இந்த பொண்ணுங்களை வச்சு ஒரு கேம் ஆடுற இல்லடா, அந்த கேமே எனக்கு இப்போதான்டா புரிஞ்சது அப்படின்ற மாதிரி ஒரு மரண குத்து குத்திருக்காங்க. சாக்லேட் பாய் மாதிரியும் கேர்ள்ஸ் அவன் பின்னாடி சுத்துற மாதிரியும் அவ வந்து தன்னை ஒரு ஒரு ஹீரோவாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இந்த விஜய் டிவிலேருந்து எத்தனையோ பேர் ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸ் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளை பார்க்குற டேரக்டர்ஸும் நமக்குள்ள இப்படியெல்லாம் ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்க முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவனால காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த கேமுக்காக ஒரு கான்ட்ரிபியூஷனும் கொடுக்காம வெட்டியாக உட்காந்து டாப் சிக்ஸில் வந்த ஒரு தண்டம் அப்படின்னா அது விஷால். அதை தான் ஜாக்லின் சொல்கிறாங்க, நாங்களாம் இந்த கேமுக்காக விளையாடுறோம், ஆனால் நீ இங்கே இருக்கிறவங்கள வச்சே ஒரு கேம் ஆடுறன்றது எனக்கு இப்போதான்டா புரிஞ்சுது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக வராங்க நம்மளோட சௌந்தர்யா.
சௌந்தர்யா அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் இந்த ஸ்ட்ராட்டஜி அலைன்ஸ் இதெல்லாம் பண்ணுவான், எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, முரண்பாடாக இருக்குது அப்படின்றாங்க. மேடம் உங்களுக்கு கேம் ஆடவே தெரியாதே மேடம், கேம் ஆட தெரிஞ்சாதான் ஒரு கேமில் நம்ம இண்டிவிஜுவலாக எவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஏதோ ஒரு டைமில் நம்ம வந்து டீமாக தான் பெர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ செங்கல் டாஸ்க்கை நீங்கள் இண்டிவிஜுவலாக கொடுத்தா விளையாட முடியுமா? ஆள் ஆளுக்கு அவன் செங்கலை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக ஓட்டிடுவான். அப்போ செங்கல் டாஸ்கில் நீங்கள் குரூப்பாக இருந்தால் தான் அந்த கேம் சுவாரஸ்யமாகும். அந்த அதே மாதிரி தான் டிக்கெட் ஃபினாலேயில் அந்த ட்ரம் டாஸ்க் கொடுத்தாங்க. அது இண்டிவிஜுவலாக விளையாடி பார்த்தாங்க. விளையாடினா முடிக்கவே முடியல. ஒரு மணி நேரம் ஆனாலும் அவன் அவனுக்கும் கழுத்தில் வெட்டுது கையில் வெட்டுதே தவிர யாரும் கேம் முடிக்க முடியல. அப்போ தான் வந்து நம்ம டீம் சேரலாம், டீம் சேர்ந்தால் தான் சீக்கிரம் கேமை முடிக்க முடியும், அப்புறம் நமக்குள்ளே அடித்து நம்ம யார் ஸ்ட்ராங்னு காமிச்சிக்கலான்றதை பண்ணாங்க. மேடம்க்கு பட் கேமே புரியாதே, அலைன்ஸ்னா என்ன ஸ்ட்ராட்டஜினா என்னன்றதே மேடம்க்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு உள்ள கேம் ஆட தெரியாது, வெளியே மட்டும்தான் கேம் ஆட தெரியும். வெளியே பிஆர் டீமை வைக்கணும், எப்படி என்னை ப்ரமோட் பண்ணணும், நான் வந்து கேவலமாக ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன், அது க்யூட் எக்ஸ்பிரஷன், எப்படி க்யூட் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு அதை ப்ரொமோட் பண்ணணும், நாலு பிஆரை செட் பண்ணி வச்சுக்கோங்க, பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸை பிடிச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு மேடம்க்கு பிக் பாஸ்க்கு வெளியே தான் விளையாட தெரியுமே தவிர உள்ள விளையாடுறவனை பார்த்தாலும் அவங்களுக்கு ஆகாது, அவங்களுக்கும் விளையாட மாட்டாங்க, விளையாடுறவனை பார்த்தாலும் காண்டாகும். அண்ட் இவர் நம்ம சத்யா வந்து சொன்னார், எங்கள் அப்பத்தாக்கெல்லாம் சௌந்தர்யாவை பிடிச்சிருக்குன்னு சொன்னார் இல்லையா, எனக்கு அப்போதான் ஒரு விஷயம் புரியுது. இந்த அப்பத்தாவோ இல்லை இந்த சின்ன குழந்தைங்களோ வந்துட்டு எங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு கேம் தெரியாது. அதாவது இந்த ஒன் ஹவரில் அவங்க பார்க்குறாங்க, நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி இவங்க எவ்வளோ பிஆர் ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி கேவலமான ஸ்டண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, எப்படி சிம்பத்தி கார்டு யூஸ் பண்ணுறாங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால வெறும் ஒன் ஹவரில் பார்த்துட்டு தான் அப்பத்தாக்கு உங்களை பிடிச்சிருக்குன்றது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சது. ஸோ மேடம்க்கு கேமே ஆட தெரியாது. இவங்க ஸ்ட்ராட்டஜி பற்றியும் முத்தோட அலைன்ஸ் பற்றியும் பேசும்போது சிரிப்பாக வருது. முதல்ல அதெல்லாம் என்னன்னு போய் கற்றுக்கோங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியில் எஸ்ன்னா கூட என்னன்னு தெரியாது. ஒரு கேம்னா நான் போய் முட்டாள்தனமாக நிப்பன்றது ஒரு வேல்யூவே கிடையாது. அந்த கேமுக்கு எது தேவையோ அதை நான் கொடுக்கணும், எந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும், எந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் கொடுக்கணும், எந்த இடத்துல எஃபோர்ட் போடணும், எந்த இடத்துல இறங்கி போகணும் அப்படின்னு எதுவுமே உனக்கு தெரியாதேம்மா, நீயம்மா குமரனை பற்றி பேசுகிற, ஃபன்னி கேர்ள், காலையிலே வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க பத்தியா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனக்கு என்னமோ சௌந்தர்யா எப்போ பாரு குமரன் குமரனை பற்றி பேசி பேசி முத்து ஸ்ட்ராட்டஜி போடுறான் ஸ்ட்ராட்டஜி போடுறான்னு நினச்சி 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 அவங்களுக்கு மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு. முத்துக்குமரன் அவன் சொன்னாங்க ஒரு நாள், உனக்கு மண்டையே வெடிச்சிரும்டா ஸ்ட்ராட்டஜி பண்ணின்னு. பட் அவர் பண்ணுற ஸ்ட்ராட்டஜியை விட அவர் பண்ணுறதை நினச்சி நினச்சி யோசிச்சு யோசிச்சு நீலாம்பரி மாதிரி ஐயோ இப்படி கல்யாணம் பண்ணிட்டானே இப்படி கல்யாணம் பண்ணிட்டா ஐயோ இந்த கேமை ஸ்ட்ராட்டஜி போட்டு வின் பண்ணிட்டானே வின் பண்ணிட்டானேன்னு நினச்சி நினச்சி மண்டை வெடிச்சிருவாங்க போல இருக்கு நம்மளோட சௌந்தர்யா. ஸோ பாப்போம், இப்போ லைவ்ல வந்துட்டு எல்லாம் பிரெட் டோஸ்ட் சாப்பிட்டுக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.